தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுகவில் கோஷ்டி பூசல் நிலவுவது ஆளும் கட்சியினர் மட்டுமின்றி அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் வரை அனைவரும் அறிந்த விஷயம். மாவட்ட செயலாளராக இருந்த தடங்கம் சுப்பிரமணி தனக்கென ஒரு கோஷ்டியை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ததாக தலைமைக்கு தொடர்ந்து புகார்கள் சென்றன. நான்கு வெவ்வேறு கோஷ்டிகள் ஆளுக்கு ஒரு திசையில் நின்று கொண்டு அரசியல் செய்ததால் அடுத்தடுத்த தேர்தல்களில் கட்சிக்கு பின்னடைவு வரும் நிலை ஏற்பட்டது. இதற்கு தீர்வு காணும் விதமாக தடங்கம் சுப்பிரமணியை பிப்ரவரி 22ல் கட்சி தலைமை மாற்றியது. அவருக்கு பதிலாக மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளராக இருந்த பெண்ணாகரம் தர்மசெல்வன் புதிய மாவட்ட செயலராக நியமிக்கப்பட்டார். அவராவது கட்சியை சரியாக வழிநடத்துவார் என்று எண்ணி திமுக தலைமை அவரை நியமித்திருந்தது. ஆனால் அவர் கட்சியினர் மத்தியில் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகி தலைமைக்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதா கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல A to Z எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலார் தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.
கலெக்டர், எஸ்பி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அனைவரும் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், இல்லையென்றால் அவர்கள் இங்கே இருக்க முடியாது என்று மிரட்டல் தோணியில் அவரது பேச்சு இருந்தது. தர்மசெல்வன் பேச்சை அவருக்கு ஆகாத கட்சி நிர்வாகிகள் பதிவு செய்து வெளியிட்டனர். சோசியல் மீடியாவில் வேகமாக பரவிய இந்த ஆடியோ திமுகவுக்கு எதிரான பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில்தான் பிப்ரவரி 23ல் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட தர்மசெல்வன் ஒரு மாதம் கூட முழுசாக முடியாத நிலையில் இன்று அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். புதிய மாவட்ட பொறுப்பாளராக Dharmapuri தொகுதி எம்பி மணியை நியமித்து கட்சி பொதுச் செயலாளரான அமைச்சர் துரைமுருகன் அறிவித்துள்ளார்.